மெல்லக்கூடிய அல்பெண்டசோல் மாத்திரைகளை பயன்படுத்தி புழு நீக்கத்தை புரிந்து கொள்வது. குழந்தைகளின் ஒட்டுமொத்த ஊட்டச்சத்து நிலையை மேம்படுத்த அல்பெண்டசோல் மாத்திரைகள் அதிசயங்களை செய்கின்றன. இது குழந்தைகளின் ஆரோக்கியமான உடல் வளர்ச்சி மற்றும் வளர்ச்சியை ஆதரிக்கும் வகையில் குழந்தைகளை குடற்புழு நீக்கம் செய்ய பயன்படுத்தப்படுகிறது. குழந்தைகள் மற்றும் இளம் குழந்தைகள் புழு நோய் தொற்றுகளுக்கு ஆளாகிறார்கள். இது அவர்களின் ஊட்டச்சத்து மற்றும் வளர்ச்சியை எதிர்மறையாக பாதிக்கும். கழுவப்படாத பழங்கள், காய்கறிகள் மற்றும் அசுத்தமான தண்ணீரை உட்கொள்வதன் மூலம் குழந்தைகள் பெரும்பாலும் புழுக்களை பெறுகிறார்கள். மோசமான சுகாதாரம், திறந்த வெளியில் மலம் கழிப்பது, பொதுவான பகுதிகளுக்கு அருகில் அசுத்தமான மண்ணில் விளையாடுவது, மண்ணில் வெறுங்கால்களுடன் நடப்பது, சரியாக சமைக்கப்படாத இறைச்சியை சாப்பிடுவது, அசுத்தமான ஆறுகள், அணைகள், சேற்றுக்குட்டைகள் அல்லது அரிசி வயல்களில் நீச்சல், நடைபயிற்சி. அல்பெண்டசோல் மாத்திரைகள் எண்டு அளவுகளில் வருகின்றன. ஏழுநூறு மிகிரான் கொண்ட அரை மாத்திரை ஒன்று முதல் எட்டு வயது வரையிலான குழந்தைகளுக்கு பயன்படுத்தப்படுகிறது. மேலும் நானூறு மிகிர கொண்ட ஒரு முழு மாத்திரை அல்பெண்டசோல் ரெண்டு முதல் ஐந்து வயது வரையிலான இளம் குழந்தைகளுக்கு. ஆல்பெண்டசோல் ஒன்று முதல் ஐந்து வயது வரையிலான குழந்தைகளுக்கு ஒவ்வொரு ஆறு மாதங்களுக்கும் கொடுக்கப்பட வேண்டும். சிவப்பு வைட்டமின் ஏ காப்சியூலை பெறும் ஒவ்வொரு குழந்தையும் அவர்களின் வயதிற்கு ஏற்ப ஆல்பெண்டசோலை உட்கொள்ள வேண்டும். அரிதாக குமட்டல், வாந்தி, தலைவலி, சோர்வு, லேசான வயிற்றுவலி அல்லது வயிற்றுப்போக்கு போன்ற லேசான பக்க விளைவுகள் ஏற்படலாம். இவை நூறு குழந்தைகளில் ஐந்துக்கு மிகாமல் ஏற்படலாம் மற்றும் பொதுவாக இரண்டு நாட்களுக்குள் இவை தீர்க்கப்படும். இந்த அறிகுறிகள் தொடர்ந்தால் அல்லது புதியவை வெளிப்பட்டால் இது மற்ற நோய்த்தொற்றுகள் காரணமாக இருக்கலாம். இது போன்ற சந்தர்ப்பங்களில் பராமரிப்பாளரை மருத்துவரிடம் மருத்துவ உதவியை நாடச் சொல்லுங்கள். குடற்புழு நீக்கம் செய்த பிறகு குழந்தையின் மலத்தில் புழுக்கள் வெளியே வரலாம் அல்லது அதிக அளவு புழு சுமை இருக்கும் மிக அரிதான சந்தர்ப்பங்களில் அது மூக்கு அல்லது வாயிலிருந்து வெளியேறலாம். கவலைப்படத் தேவையில்லை. மெதுவாக அதை அகற்றுங்கள் அல்லது குழந்தையை அதை வெளியே துப்பச் சொல்லுங்கள்.